ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வந்து சுரக்காய் வச்சு ஒரு டிஷ் செய்ய போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம். சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். ஒரு பாஞ்சு பல்லு பூண்டு. கிராமத்து சைடெலாம் செய்கிற மாதிரி போடலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். வந்து சுரக்காய் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு ஆறு போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் வேகறதுக்கு. இந்த அஞ்சு நிமிஷம் வெந்த வாட்டி கடைஞ்சிக்கலாம். இல்லை மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். ஆஃப் பண்ணி இந்த மாதிரி நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி மத்து வச்சு பாருங்கள், கடைஞ்சி எடுத்தாச்சு. சூப்பரான சுரக்காய் பஜ்ஜி தயார். கிராமத்து சைடெல்லாம் இப்படி தான் செய்வாங்க. இந்த மாதிரி செஞ்சால் சுட சுட சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய்.